Welcome to Arihant Academy. நம்ம இப்போ வந்து ஏஎல்பிக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் எடுத்துருக்காங்க. இந்த ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் வருமா அப்படின்றத எதிர்பார்த்தா அடுத்தடுத்து நம்ம ஆர்பிஎஃப் எஸ்ஐ, ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் அதெல்லாமே எதிர்பார்க்கலாம், என்டிபிசி கூட எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஷார்ட் நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன முறை ஏஎல்பி விட்டதுல இருந்து இந்த முறை வந்து டபுள் வேகன்சி, அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி விட்டுருக்காங்க. அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன age limit, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, ஓகே. இது மட்டும் இல்லாம நம்ம அரியந்த் அகாடமி ஆப்ல ஆர்ஆர்பி குரூப் டிக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் சீரியஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம். அதை நீங்க காண்டாக்ட் பண்ணி காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கைடன்ஸ் பண்ணுவாங்க. சரி, ஓகே. நம்ம இது இதுக்கான age limit, குவாலிஃபிகேஷனு இதெல்லாம் பார்க்கலாம். சரி, ஓகே. இந்த ஏஎல்பிக்கான ஆட்சேர்ப்பு, அதாவது ஏஎல்பிக்கான ஷார்ட் நோட்டீஸ் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி நாலு அப்பதான் வந்துச்சு. சரிங்களா? இதுக்கான அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து ஏப்ரல்ல ஓப்பன் ஆயிடும். நம்ம பத்து ஏப்ரல்ல இருந்து அப்ளிகேஷன் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போ முடியும் பார்த்தோம்னா மே ஒன்பதுல, அதாவது எண்டிங் மே ஒன்பது வந்து எண்ட் டேட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதுல எவ்வளவு வேக்கன்சி அப்படின்றது நம்ம வட இந்தியர்கள் வந்து இதுல எப்படி உள்ள வராங்க, அவங்க தான் அதிகமா வராங்க. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வர்றதுல எங்கெல்லாம் வேக்கன்சி இருக்கோ, எங்கெல்லாம் அதிகமான வேக்கன்சி இருக்கோ அங்கெல்லாம் எக்ஸாம் அப்ளை பண்ணி உள்ள வந்துடுறாங்க. அந்த மாதிரி மட்டும் நம்மளுக்கு சென்னை ஜோன்ல எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐநூத்தி பத்து வேக்கன்சி இருக்கு. நம்ம ஐநூத்தி பத்து வேக்கன்சிக்காக மட்டும்தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. மொத்த வேக்கன்சிக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேக்கன்சிக்கும் நம்ம எக்ஸாம் எழுதலாம். சரிங்களா? இந்த ஐநூத்தி பத்து வேக்கன்சின்றது ஒரு கு நம்ம மனப்பான்மையை சின்னசா வச்சுக்கிற மாதிரி நம்ம எல்லா இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேக்கன்சிக்கும் நம்ம போரிடணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரிங்களா? இதுக்கான age limit என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டுல இருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க எல்லாருமே எழுதலாம். நான் பதினெட்டுல இருந்து முப்பது வயசுன்றது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு தான். சரிங்களா? இந்த ஜென்ரல் கேட்டகரி அப்போ ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கெல்லாம் என்ன ரிலாக்ஸேஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம் ரிலாக்ஸேஷனு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷனு, பிடபிள்யூ கேட்டகரிக்கு வந்து டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றது பார்த்தோம்னா டென்த்து பிளஸ் ஐடிஐ முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா tenth plus diploma, B E, B Tech அந்த மாதிரி. அதுல என்னென்ன டிபார்ட்மெண்ட் எல்லாம் நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எல்லாமே இதுக்கு குவாலிஃபிகேஷன் தான். அடுத்தது இதுல எப்படியெல்லாம் எக்ஸாம்ஸ் நடக்கும் எப்படின்னா மூணு விதமான எக்ஸாம்ஸ் நடக்கும். இந்த மூணு விதமான எக்ஸாம்ஸ்க்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் மெடிக்கல் மெடிக்கல்லாம் எக்ஸாமின் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சு இதுக்கெல்லாம் குவாலிஃபை ஆனாதான் நம்மளுக்கு போஸ்டிங்ன்றதே கிடைக்கும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கிரீனிங் டெஸ்ட். அடுத்தது ஸ்கிரீனிங் டெஸ்ட், அதுதான் சிபிடி ஒன், சிபிடி டூன்னு சொல்றோம். சிபிடி ஒன்ன்றது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சிபிடி ஒன்ல எத்தனை கொஷின்ஸ் இருக்கும்னா எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். அந்த எழுபத்தஞ்சு கொஷினுக்கும் ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு மார்க்கு. நெகட்டிவ் மார்க் இருக்கான்னு கேட்டா ஆ நெகட்டிவ் மார்க் இருக்கு. எவ்வளோ நெகட்டிவ் மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் பை த்ரீ சொல்லலாம். ஒன் பை த்ரீ தான் நெகட்டிவ் மார்க். எவ்வளவு மணி நேரத்துல இந்த எழுபத்தஞ்சு கொஷினை முடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது நிமிஷம், அதாவது ஒரு மணி நேரத்துல எழுபத்தஞ்சு கொஷினை முடிக்கணும். என்னென்ன இந்த ஃபர்ஸ்ட் சிபிடியில என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எக்ஸாம்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா maths, reasoning, science, general awareness, current affairs. இதுல இருந்து மொத்தமா நம்மளுக்கு செவன்டி ஃபைவ் கொஷின்ஸ் வரும். ஒரு மணி நேரத்தில் நம்ம இதை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது C B T two computer based test. இதுவும் ஸ்கிரீனிங் டெஸ்ட் தான். இது வந்து ரெண்டு பார்ட்டாக நடக்கும், பார்ட் ஏ, பார்ட் பி. மொத்தம் எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா one seventy five questions. Part ஏல ஹண்ட்ரட் கொஷினும் பார்ட் பியில் செவன்டி ஃபைவ் கொஷின்ஸும் இருக்கும். மொத்த டைமிங் வந்து அப்படி என்னன்னு பார்த்தோம்னா அதாவது ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ், சரிங்களா? அடுத்தது சி பேட்டுன்னு சொல்லுவோம். இந்த சி பேட் வந்து இதெல்லாம் ஸ்கிரீனிங் டெஸ்ட்ல நீங்க எலிஜிபிள் ஆகி உள்ள போனாதான் இந்த சி பேட் டெஸ்ட் நடக்கிறது நடக்கும். அந்த சி பேட்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்ல ஃபார்ட்டி டூ கொஷின்ஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த ஃபார்ட்டி டூ கொஷின்ஸையும் நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே என்னது மெடிக்கல் எக்ஸாம், மெடிக்கலுக்கு நீங்க தயாராகலாம். அடுத்தது வந்து நம்ம இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து எந்த ஒரு அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட அவேர்னஸே இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் இது வந்து பயனுள்ளதா அமையணுன்றது நான் கே சொல்றேன். அதனால நம்ம எல்லாருமே இது வந்து ஏஎல்பி எக்ஸாமுக்கு, R R B group D, R R B N T P C அந்த மாதிரி எக்ஸாமுக்கு எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ வட இந்தியர்களுக்காக மட்டும் கிடையாது. போன முறை குரூப் டி நடந்ததுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்ததுல தமிழ்நாட்டு அதாவது சென்னை ஜோன்ல நைன்டி பர்சன்டேஜ் வந்து யாரு எக்ஸாம் பாஸ் பண்ணி உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வட இந்தியர்கள் தான் பாஸ் பண்ணி உள்ள வந்திருக்காங்க. இப்போ அந்த டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள்ன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம எல்லாருமே எழுதி உள்ள போகணுன்றது தான் நம்மளோட விருப்பம். ஓகே, நம்ம Arihant Academy சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.